பிதாசுதன் பஸ்தாவின் பெயராலே ஆமேன். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதேவ நற்கருணைக்கு எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதி சத நமஸ்காரம் உண்டாக்கடவுது.
Today's Gospel. Jesus wanted to know the mind of the apostles. Therefore, he asked this question: Why do people say, what do people say about me, and what do you say about me? But Jesus clarifies what type of Messiah he will be. He does not want them to think of a glorious David-like Messiah. The Son of Man, Jesus says, is destined to suffer grievously, to be rejected by the elders, and put to death, and to be raised on the third day.
சிலுவையில் அறையுண்ட மெசியா, இறை வல்லமையும் இறை ஞானமுமாயுள்ளார். இதை உள்ளங்கள் உணர்ந்திடட்டும், இந்த உலகமும் உணர்ந்திடட்டும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நெஞ்சினில் அமைதியை இழக்கின்றோம், மன நிம்மதி இழந்தே தவிக்கின்றோம், நோயிலும் சாவிலும் துடிக்கின்றோம். எங்கள் தேவனே சிலுவையின் பொருள் சொல்லுங்கள். இந்த சிலுவை உமது வல்லமையோ, இந்த சிலுவை உமது ஞானமோ, இந்த சிலுவை உமது வல்லமையோ, இந்த சிலுவை உமது ஞானமோ. உறவுகள் நிறைவு தருவதில்லை, எங்கள் உள்ளத்தில் அன்பு வளர்வதில்லை. உறவுகள் நிறைவு தருவதில்லை, எங்கள் உள்ளத்தில் அன்பு வளர்வதில்லை. பிரிவுகள் பிளவுகள் பிணக்குகளில் எங்கள் வீட்டிலும் நாட்டிலும் வளர்வதில்லை. இந்த சிலுவை உமது வல்லமையோ, இந்த சிலுவை உமது ஞானமோ, இந்த சிலுவை உமது வல்லமையோ, இந்த சிலுவை உமது ஞானமோ. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் பரிசுத்தாவின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மோடும் இருப்பதாக.
திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்பு கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மை இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
உலகில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒரு காலம் உண்டு. சபை உரையாளர் நூலிலிருந்து வாசகம். ஒவ்வொன்றுக்கும் ஒரு நேரம் உண்டு. உலகில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒரு காலம் உண்டு. பிறப்புக்கு ஒரு காலம், இறப்புக்கு ஒரு காலம், நடவுக்கு ஒரு காலம், அறுவடைக்கு ஒரு காலம், கொல்லுதலுக்கு ஒரு காலம், குணப்படுத்துவதற்கு ஒரு காலம், துயரப்படுவதற்கு ஒரு காலம், துள்ளி மகிழ்வதற்கு ஒரு காலம், தேடி சேர்ப்பதற்கு ஒரு காலம், இழப்பதற்கு ஒரு காலம், காக்க ஒரு காலம், தூக்கி எறிய ஒரு காலம், அன்புக்கு ஒரு காலம், வெறுப்புக்கு ஒரு காலம், போருக்கு ஒரு காலம், அமைதிக்கு ஒரு காலம். வருந்தி உழைப்பவர் தம் உழைப்பினால் அடையும் பயன் என்ன? மனிதர் பாடுபட்டு உழைப்பதற்கு என கடவுள் அவர் மீது சுமத்திய வேலை சுமையை கண்டேன். கடவுள் ஒவ்வொன்றையும் அதனதன் காலத்தில் செம்மையாக செய்கிறார். காலத்தை பற்றிய உணர்வை மனிதருக்கு தந்திருக்கின்றார். ஆயினும் கடவுள் தொடக்கம் முதல் இறுதி வரை செய்து வருவதை கண்டறிய மனிதரால் இயலாது. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
அவரே என் கற்பாறை அரணும் மீட்பும், அவரே என் கேடயம் வலிமையும் துணையும். அவரே என் கற்பாறை
அவரே என் கற்பாறை அரணும் மீட்பும், அவரே என் கேடயம் வலிமையும் துணையும்.
அவரே என் வலிமையும் துணையும்.
என் பாறையாகிய ஆண்டவரே போற்றி போற்றி. என் கற்பாறையும் கேடயம் அவரே. எனக்கு பாதுகாப்பாளரும் மீட்பரும் அவரே. என் கேடயம் புகலிடமும் அவரே. ஆண்டவரே, மனிதரை நீ கவனிக்க அவர்கள் யார்? மானிடரை நீ கருத்தில் கொள்ள அவர்கள் யார்? மனிதர் சிறுமூச்சுக்கு ஒப்பானவர். அவர்களின் வாழ்நாள்கள் மறையும் நிழலுக்கு நிகரானவை.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. மானிட மகன் தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு தனித்து இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த போது சீடர் மட்டும் அவரோடு இருந்தனர். அப்போது அவரிடம், நான் யார் என மக்கள் சொல்கிறார்கள் என்று அவர் கேட்டார். அவர்கள் மறுமொழியாக, சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் முற்காலத்து இறைவாக்கினருள் ஒருவர் உயிர்த்தெழுந்துள்ளார் எனவும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்லுகிறீர்கள் என்று அவரிடம் அவர் கேட்டார். பேதுரு மறுமொழியாக, நீர் கடவுளின் மெசியா என்று உரைத்தார். இதை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று அவரிடம் அவர் கண்டிப்பாய் கூறினார். மேலும் இயேசு, மானிட மகன் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாளில் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்று சொன்னார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
The Christ of God. நீர் கடவுளின் மெசியா. இயேசு அன்பான சகோதர சகோதரி, அன்பான பிள்ளைகளே, அன்பான தொலைக்காட்சி விசுவாசிகளே, Jesus preferred to be the defender of his own passion and resurrection so that faith would be born of action and not from a clamor of hearsay. Saint Ambrose. இயேசு ஒரு அனுபவத்தின் அடிப்படையிலும் தன்னை பற்றிய விளக்கத்தை தெளிவாக தன்னுடைய சீடர்களுக்கும் மற்றவர்களுக்கும் புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக அவர் பாடுகள் பட வேண்டும் என்பதை அவ்வப்பொழுது வலியுறுத்தி வந்தார். சீடர்கள் அதை புரிந்து கொள்ளவும் இல்லை, ஏற்கவும் தயாராக இல்லை. ஏன் இந்த பாடுகள் பட வேண்டும், மாற்று வழிகள் இருக்காதா என்றெல்லாம் நினைத்தார்கள், சிந்தித்தார்கள். ஆனால் இயேசு இதை ஆணித்தரமாக சொன்னது எதற்காக என்றால், பிறகு வதந்திகளை நம்பிக்கொண்டு வதந்திகளின் அடிப்படையிலே அவர்களுடைய விசுவாசமோ நம்பிக்கையோ கட்டப்படக்கூடாது என்பதற்காக. இந்த வதந்திகள் என்று சொல்லும் பொழுது பல வகைகளிலே, மாதா கண்ணிலிருந்து ரத்தம் வந்துச்சு, மாதா கண்ணு சிமிட்டப்பட்டது, குழந்தை இயேசுடைய கண்களிலிருந்து ரத்தம் வந்தது, சுரூபம் கொஞ்சம் நகர்ந்திருந்தது, இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய செய்திகளை நாம் கேட்கலாம். அது செய்தியோ வதந்தியோ எப்படி இருப்பின், எவ்வாறு ஒரு செய்தித்தாளில் செய்தியை படித்தால் அதை ஒரு செய்தியாக படிக்கிறோம், அதுபோன்று இந்த காட்சிகளும் மற்ற செய்திகளும் வரும் பொழுது அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அதை பார்த்தால் நம்புவேன் என்ற அடிப்படையில் நம்முடைய விசுவாசம் இருத்தலாகாது. ஆண்டவரை நான் எப்பொழுதும் நம்பிக்கொண்டிருப்பவனாக இருக்கிறேனே தவிர இதை பார்த்தால் என்னுடைய விசுவாசம் அதிகரிக்கும் நிச்சயமாக இல்லை. வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தா கேட்பாங்க, எப்படி எல்லாம் போயிட்டு வந்தீங்களா, ரோமைக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்களா, என்ன உங்களுடைய விசுவாசம் அதிகரித்ததா, விசுவாசம் காணாமல் போகாமல் இருந்ததே அதற்கே நன்றி என்று சொல்ல வேண்டும். பல காட்சிகளை எல்லாம் பார்க்கும் பொழுது அங்கு ஒரு இறை தன்மைக்கும் மனித தன்மைக்கும் மனித நேயத்திற்கும் மனித மாண்பிற்கும் பெரிய கேள்விக்குறிகளாக இருக்கும். அனைத்தும் காசு, அனைத்தும் ஓட்டம், எங்கு பார்த்தாலும் ஒரு வேகம், எதிலும் வேகம். கடவுள், திருச்சபை, விசுவாசம் என்று பார்க்கும் பொழுது பிறகு பார்த்துக் கொள்ளலாம். ஆலயங்கள் மிக பிரம்மாண்டமான ஆலயங்கள் இருக்கும், ஆனால் அங்கு பங்கேற்பவர்களுடைய எண்ணிக்கை மிக மிக குறைவு. எங்கே போனது அந்த விசுவாசம்? விசுவாசம் இருந்த இடங்கள், ஊர்கள், நாடுகள் மிகப்பெரிய ஆலயங்கள் கட்டப்பட்டன. இன்றைக்கு அவைகள் மியூசியங்களாக இருக்கின்றன. என்ன காரணம்? இந்த விசுவாசம் என்பது உள்ளத்தளவில் செல்லாததினால், வெறும் மேலோட்டமாக வெள்ளை பூச்சாக இருந்ததினால் காலத்தின் ஓட்டத்திலே கரைந்து போய்விட்டது, மறைந்து போய்விட்டது. ஆக இன்றைய நற்செய்தியில மக்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள்? பலர் பலவிதமாக அவரவர்களுக்குரிய எண்ணத்துக்கு ஏற்றாற்போல், கற்பனைக்கு ஏற்றாற்போல், அவர்களுக்கு கிடைத்த செய்திகளின் அடிப்படையிலே இப்படி பல வகைகளிலே மனிதன் நினைக்கக்கூடும், எண்ணக்கூடும், சிந்திக்கக்கூடும், சொல்லக்கூடும். ஆனால் உண்மை என்பது ஒன்றுதான். எப்படி யானைன்றது ஒன்று, ஆனா யானையை பார்க்கிறவங்க பல வகையில சொல்லாம இல்லையா? துதிக்கையை பார்த்தவன் தூணு போல இருக்குதுன்றான், இல்ல உலக்கையை போல இருக்குதுன்றான், காலை பார்த்தவன் தூணு போல இருக்குதுன்றான், முதுவை பார்த்தவன் சுவரை போல இருக்குதுன்றான், காதை பார்த்தவன் முறத்தை போல இருக்குதுன்றான். இப்படி அவரவர்கள் பார்த்ததை வைத்துக் கொண்டு ஓரளவுதான், பார்ஷியலி என்று சொல்லுவார்கள் ஆங்கிலத்திலே, முழுமை அல்ல. இது ஒரு பகுதியிலே இருக்கக்கூடும், இருக்கலாம், அது அல்ல உண்மை. இவைகள் எல்லாம் சேர்ந்துதான் முழுமையாக யானை என்பதை உணர்தல் வேண்டும். யானை என்பதை எவன் உணர்கிறானோ அவன் உண்மை தெரிந்திருக்கிறான். ஆமா ஆமா முறந்தான், ஆமா ஆமா தூண்தான், ஆமா ஆமா உலக்கத்தான் அப்படின்னு சொல்றவங்களுக்கா ஆமான் சாமி போட்டுக்கிட்டு இருந்தா உண்மை அதுவா? உண்மைக்கு சான்று பகருகிறீர்களா? அந்த ஏரோது மன்னனும் சரி, பிலாத்து மன்னனும் சரி, உண்மை தங்களுக்கு முன்னால் நிற்கும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள தயங்கினார்கள். ஏற்றுக்கொள்ள கண் கூசியது. உண்மையா? அது என்ன? அது என்ன? எனக்கு ஒரு அனுபவம் ஞாபகம் திடீரென்று வருகிறது. அணிலாடிலே பெரிய பிரச்சனை, அது ஒரு சமூக பிரச்சனையாக மாற்றிவிட்டார்கள். ஒரு சாதாரண பிரச்சனை தான் அது, ஒன்றும் பங்கு சாமியாருக்கும் மக்களுக்கும் கூட எதிர்ப்பு கிடையாது. மேட்ராசனத்துக்கும் அந்த தலித் மக்களுக்கும் எதிர்ப்பு. அதை வெளிக்காட்டுவதற்கு ஒரு புரட்சி, தேவையில்லாத நிகழ்ச்சிகள், கசப்பான நிகழ்ச்சிகள். ஆகவே பல மாற்று கருத்துக்கள். பங்கு தந்தை என்ற வகையில நான் இந்த இவைகளுக்கெல்லாம் போக வேண்டாம், சற்று கோபம் தணியட்டும், சற்று நாட்கள் பொறுக்கட்டும், பிறகு பார்க்கலாம் என்று சொன்னேன். ஆனால் அது எடுபடவில்லை.
அப்ப போலீஸினுடைய நடவடிக்கை எடுக்க வேண்டியதாக இருந்தது. அந்த போலீஸ்கிட்ட சொன்னேன், மக்கள் கோபத்தில் இருக்கிறார்கள், கொந்தளிப்பில் இருக்கிறார்கள், கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாமே, அந்த மக்கள் கோபத்தில் என்ன செய்வார்கள் எது செய்வார்கள் என்று தெரியாது என்று நான் சொன்னேன். அந்த போலீஸ்காரரு பெரிய ஜவுடாலா, அதெல்லாம் பார்த்துக்கலாம் தீர்த்துக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி வந்தாரு. அங்க பார்த்தோன்னே மக்களுடைய கூட்டத்தை பார்த்தோன்னே பயந்து போய் ஒடுங்கி போய், சரி சரி சரிப்பட்டு வராது அப்படின்ட்டாரு. இது அனுபவம் செய்யும் பொழுதுதான் உண்மை புலப்படுகிறது. உண்மையா அது என்ன? உண்மையை நேரடியாக சந்திக்கும் பொழுது அது அதிர்ச்சியாக இருக்கிறது. அது இன்னும் உரைக்கிறது, கசக்கிறது, சுடுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உண்மையாக இருந்தார். அது பலருக்கு சிம்ம சொப்பனமாக, பலருக்கு மகிழ்ச்சியாக வாழ்வு கொடுப்பதாக. ஆகவேதான் இயேசு கிறிஸ்து யார்? தன்னுடைய பாடுகளினாலும் அந்த சிலுவை மரணத்தினாலும் உயிர்ப்பினாலும் அதை நிரூபித்து காட்டுகிறார். அதைத்தான் அழகாக நாம் ஆராதனையின் பொழுது பாடினோம். சிலுவையில் அறையுண்ட மெஸ்ஸியா, அவரே தேவன், அவரே வல்லவர், நல்லவர். Who is Jesus to me? Mother தெரேசாவுடைய அருமையான வார்த்தைகள் வேதத்திலிருந்து எடுக்கப்பட்டதாக. The word made flesh, யோவான் 1:14. The bread of life, யோவான் 6:35. The victim offered for our sins on the cross, 1 யோவான் 4:19. The sacrifice offered at the Mass for the sins of the world and for mine, யோவான் 1:29. இயேசு வார்த்தை மனு உருவானவர், அவரே நமக்கு உணவாவர், அவரே நம்முடைய பலியானவர், அவரே திருப்பலியில் தினமும் ஒப்பு கொடுக்கப்படுகின்றவர், அவரே நம் பாவங்களுக்காகவும் மற்றவர்களின் பாவங்களுக்காகவும் பலியாகின்றவர். Who is Jesus to me? Jesus is the word to be spoken, the truth to be told, the way to be walked, the light to be lit, the life to be lived, the love to be loved, the joy to be shared, the sacrifice to be offered. வார்த்தையாக பேசப்பட வேண்டியவர், உண்மையாக உரைக்கப்பட வேண்டியவர், வழியாக நடக்கப்பட வேண்டியவர், ஒளியாக ஏற்றப்பட வேண்டியவர், வாழ்வாக வாழப்பட வேண்டியவர், அன்பாக அன்பு செய்யப்பட வேண்டியவர், மகிழ்ச்சியாக பகிரப்பட வேண்டியவர், பலியாக ஒப்பு கொடுக்கப்பட வேண்டியவர். Who is Jesus to me? Jesus is a peace to be given, the bread of life to be eaten, the hungry to be fed, the thirsty to be satiated, the naked to be clothed, the homeless to be taken in, the sick to be healed, the lonely to be loved. சமாதானமாக வழங்கப்பட வேண்டியவர், வாழ்வின் அப்பமாக உண்ணப்பட வேண்டியவர், பசித்தவராக ஊட்டப்பட வேண்டியவர், தவித்தவராக தாகம் தணிக்கப்பட வேண்டியவர், ஆடையற்றவராக உடுத்தப்பட வேண்டியவர், வீடில்லாதவராக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியவர், நோயற்றவராக குணமாக்கப்பட வேண்டியவர், தனிமையாளராக அன்பு செய்யப்பட வேண்டியவர். Jesus is the unwanted to be wanted, the leper to wash his wounds, the beggar to give him a smile, the drunkard to listen to him, the mentally ill to protect him, the little one to embrace him, the blind to lead him. தேவையில்லாதவராக தேடப்பட வேண்டியவர், தொழுநோயாளியாக காயங்கள் கழுவப்பட வேண்டியவர், பிச்சைக்காரராக புன்முறுவல் பூக்கப்பட வேண்டியவர், குடிகாரராக கேட்கப்பட வேண்டியவர், மனநிலை குன்றியவராக பாதுகாக்கப்பட வேண்டியவர், சிறியவராக அரவணைக்கப்பட வேண்டியவர், பார்வையற்றவராக வழி நடத்தப்பட வேண்டியவர். Jesus is the dumb to speak for him, the crippled to walk with him, the drug addict to befriend him, the prostitute to remove from danger and befriend her, the prisoner to be visited, the old to be served. வாய் பேசாதவராக அவருக்காக பேசப்பட வேண்டியவர், ஊனமுற்றவராக அவருக்காக நடக்க வேண்டியவர், போதை மருந்து நோயாளியாக அவரோடு நட்புறவு கொள்ள வேண்டியவர், விபச்சாரியாக அதன் பயங்கரத்திலிருந்து மீட்டு நட்புறவாக வேண்டியவர், சிறை கைதியாக சந்திக்கப்பட வேண்டியவர், வயதானவராக பணிவிடை செய்யப்பட வேண்டியவர். To me, Jesus is my God, my spouse, my life, my only love, my all in all, my everything. Jesus I love with my whole heart and with my whole being. இயேசு என் கடவுள், என் பங்காளி, என் வாழ்வு, என் ஒரே அன்பு, எனக்கு எல்லாமாக, எனக்கு அனைத்துமாக. இயேசுவே என் முழு மனதுடனும் முழு ஆன்மாவோடும் உம்மை அன்பு செய்கிறேன். அருமையிலும் அருமை. அன்னை தெரசா எவ்வளவு அழகாக இயேசுவை உணர்ந்து நமக்கு தந்திருக்கிறார் பாருங்கள். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord Jesus, I believe and profess that you are the Christ, the Son of the living God. Take my life, my will, and all that I have, that I may be wholly yours now and forever. ஆண்டவராய் இயேசுவே, நீரே என் ஆண்டவரும் மெசியாவும் வாழும் கடவுளின் மகனும் என்பதை விசுவசித்து அறிக்கையிடுகிறேன். என் வாழ்வையும் சொல் செயல் எனக்குள்ளவை அனைத்தையும் ஏற்று இப்போதும் எப்போதும் என்னை முழுவதையும் உமதாக்கியருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
கலைமான் நீரோடு ஆர்வமாய் நாடுதல் போல் இறைவா என் நெஞ்சம் மறவாது உன்னை, இறைவா என் நெஞ்சம் மறவாது உன்னை ஏங்கியே நாடி வருகின்றது. உயிருள்ள இறைவனே தாகம் கொண்டலைந்தது. இறைவா உன்னை என்று நான் காண்பேன், இறைவா உன்னை என்று நான் காண்பேன். கண்ணீரே எந்தன் உணவானது. கலைமான் நீரோடு ஆர்வமாய் நாடுதல் போல் இறைவா என் நெஞ்சம் மறவாது உண்மை, இறைவா என் நெஞ்சம் மறவாது உண்மை ஏங்கிய நாடி வருகின்றது. இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே, எங்கள் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களே, தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.